மாட்டிப்பாரு. ஒரு காருக்குள்ள போவார். அந்த காரை தூக்கி உலுக்கிட்டு இருக்கும். அப்ப இந்த பொண்ணோட கத்துற சவுண்டு கேட்கும். இந்த காரோட ஃப்ரண்ட் கண்ணாடி மூலியமா அந்த பொண்ணை பார்ப்பாங்க நம்ம ஹீரோ. ஏலியன் அந்த பொண்ணுகிட்ட போன உடனே நம்ம என்ன பண்ணுவார், தப்பிச்சு போய் அந்த பொண்ணுகிட்ட போகும்போது அந்த ஏலியன் அதுக்குள்ள அந்த பொண்ணை தூக்கிரும். கத்திக்கிட்டே ஓடுவார். அப்படி ஓடும்போது அந்த பழைய ஆர்மி ட்ரக் ஒன்று இருக்கும். அது உள்ளே போய் ஏதாவது இருக்கான்னு தேடுவார். தேடும்போது அதில் ஒரு கிரானைட் பாம்பு இருக்கும். அதை ஃபுல்லாக எடுத்து கையில் வச்சுப்பார். அந்த ஏலியன் எல்லாம் எடுத்துகிட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்மளால என்ன பண்ணுவார், திருப்பி வீசுவார் இந்த கிரானைட் பாம்பை. அது என்ன பண்ணும், திருப்பி கிட்டண்ட வந்து இவர் வேணும்னே வாண்டடாக போய் மாட்டி அவர் பொண்ணை காப்பாற்றணுன்றதுக்காக உள்ளே போவார். இந்த ஏலியன் பிடிக்கிறது எல்லாத்தையுமே ஒரு கேரி பேக் ஸ்டோரேஜ் மாதிரி வச்சிருக்கு. அது உள்ளே போய் இந்த மக்களெல்லாம் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குது. நம்ம ஹீரோவோட பொண்ணு எதில் வச்சிருக்கோ அதுலேயே நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. உடனே நம்ம ஹீரோ கிட்டண்ட போய் என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. அந்த பொண்ணு ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படி பார்த்துட்டு இருக்கு. அந்த சர்க்கிள் உள்ளார எல்லாமே கத்திட்டு இருக்காங்க, எப்படி தப்பிக்கிறது எப்படி தப்பிக்கிறதுன்னு அலமோதி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சர்க்கிள்ல இருந்து ஒரு ஆளை உள்ள இழுத்துக்குது அந்த ஏலியன். அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்ட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ரெண்டாவதா நம்ம ஹீரோவோட பொண்ணை தான் அந்த ஏலியன் தூக்குது. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, அந்த பொண்ணை போய் பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சிக்கிட்டு மேலே இழுக்கும் போது அதுல ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் என்ன பண்றாரு, நம்ம ஹீரோ கையை பிடிக்கிறாரு. எல்லாம் பிடிச்சிக்கிங்க, யாரும் விடாதீங்க விடாதீங்கன்னு சொல்லும் போது எல்லாம் பிடிச்சி இழுத்துட்டே இருக்காங்க. அந்த ஏலியன் மேலே இழுக்குது. ஆனா இழுக்குது இழுக்கு பார்க்கறதுக்கு இழுக்க முடியல, திருப்பி விடுது. விட்ட உடனே நம்மளால எல்லாம் கீழே விழுந்த உடனே நம்மளால என்ன பண்றாரு, வாயிலேருந்து ஒரு பிளேடு மாதிரி துப்புறாரு ரவுண்ட் ரவுண்டா. என்னன்னு பார்த்தா அந்த கிரானைட்குள்ள ஒன்று இது மாதிரி இருக்கும்ல, கிரானைட் பாம்பு மேல. உடனே அந்த ஆர்மி சோல்ஜர் எல்லாருமே குனிங்க அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இழுத்துக்கிட்ட அந்த பாம்பு எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாம் கீழே விழுந்துடுறாங்க. அந்த ஏலியன் மிஷின் செயல இருந்து எல்லாமே வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த சர்க்கிள்லாம் ஒன்று ஒன்றா கீழே விழுந்த உடனே அந்த விஷுவல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு நம்ம ஹீரோவும் ஹீரோ பொண்ணும் மற்றவங்க எல்லாம் நடந்து போற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல என்னன்னா இந்த மிஷின் ஏற்கனவே ஏலியன் மிஷின் செயலேருந்து கீழே விழுந்திருக்கு, என்னாச்சு அதுக்கு ஏதாவது ஆச்சா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ எல்லாத்தையும் கேட்குறாரு ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட. இல்லை சார், அது காலையிலேருந்து ஒரு மாதிரியா கிறுகிறுன்னு சுத்திட்டு இருக்கு, அதுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோ கிட்டண்ட போய் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மிஷின் ஏலியன் மேல காக்கா எல்லாம் உட்காந்துருக்கும். நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாரு, அந்த ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட கவசம் இல்லை சுடுங்க சுடுங்கன்னு சொல்லுவாரு. அவர் காதுல கேட்காது, ஏன்னா அந்த மிஷின் சவுண்ட் அப்படி கேட்டுட்டு இருக்கும். அப்புறம் கத்தி சொல்லுவாரு, அதுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை, இப்போ நீங்க அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் அசம்பிள் ஆகி அட்டாக் பண்ணுவாங்க. எல்லா ஆர்மி சோல்ஜரும் ஒன்றா சேர்ந்து அந்த மிஷின் ஏலியனை நல்லா தாக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாமே செயலந்து தப்பு தப்புன்னு கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அப்படி விழுந்த உடனே எல்லாம் கிட்டண்ட போய் பார்ப்பாங்க. அதுலேருந்து அந்த ஆரஞ்சு கலரில் ரத்தம் மாதிரி தெரிச்சிட்டு இருக்கும். உள்ளே போய் என்னன்னு பார்ப்பாங்க. அந்த ஏலியன் கை மட்டும் கீழே இறங்கி விழுந்து கீழே கிடக்கும். உடனே ஒரு ஆர்மி சோல்ஜர் மட்டும் அந்த ஏலியன் கிட்டண்ட போய் அந்த கையை ஆட்டி பார்ப்பாரு. துடிச்சு துடிச்சு சாவர மாதிரி இருக்கும். கடைசியாக பார்த்தா அப்படியே செத்து போயிடும். அந்த ஏலியன் கடைசியாக செத்தே போயிடுச்சு. இந்த சீனை நம்ம பார்க்கும்போது அப்பா செத்து தொலைஞ்சிச்சு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கும் நமக்கே. கட் பண்ணா கையில் அவரோட பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. எங்கே போயிட்டு இருக்காருன்னு பார்த்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒய்ஃப் இருக்கிற இடத்துல கொண்டு போய் அவங்க பொண்ணையும் பையனும் சேர்க்கணும்னு சொன்னார்ல, அந்த இடத்துக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. கதை ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் சீன்ல வந்த லேடியை காட்டுறாங்க. உடனே அந்த பொண்ணு கிட்டண்ட போயிட்டு அம்மான்னு கட்டி பிடிச்சிட்டு இருக்கு. அழுதுகிட்டே ஹீரோட wife thank you so much, நீங்க இல்லைன்னா நடந்திருக்காதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
கதவை ஓப்பன் பண்ணி அவங்க தாத்தாவும் பாட்டியும் பார்க்குறாங்க போல. அவங்களுக்கு பின்னாடி பார்த்தாக்கா நம்ம ஹீரோவோட பையன் இருக்கான். உடனே அவனும் ஓடி வந்து நம்ம ஹீரோவை ஹக் பண்ணுறான். ஹாய் டேட், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்ற மாதிரி, இப்போதான் உன் மேலே நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நெருக்கமாக வராங்க. கட் பண்ணால் இந்த ஏலியனால எப்படி ஆச்சு இந்த சிட்டின்ற மாதிரி காட்டுறாங்க. சேதம் அடைஞ்ச ஒரு மரத்தை காட்டுறாங்க. அந்த மரத்தில் லாஸ்ட்டாக ஒரு நுனி கிளையில ஒரு மொட்டு மட்டும் பச்சையாக இருக்கு. அந்த பச்சையாக இருக்கிற மொட்டுகிட்ட ஜூம் பண்ணி போகும்போது தான் சொல்கிறாங்க, மனுஷனாலும் மனுஷன் ஆயுதங்களாலையும் அழிக்க முடியாத சாதாரண கிருமிகள் மூலமாக அழிஞ்சிது. இயற்கையால் வர இறப்பும் பிறப்பும் செயற்கையாக யாருக்கும் நடக்கக்கூடாது, அதுதான் மனித நியதி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மெசேஜோட அந்த படம் முடியுது. படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு வாய்ஸ் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி காட்டியிருப்பாங்களா, அதே மாதிரி நான் சொன்ன லாஸ்ட் சீன் எல்லாமே அந்த வாய்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. படத்தோட எண்டில் நம்ம ஹீரோ குடும்பத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், நீங்க நினைச்சதெல்லாம் தப்பு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இந்த உலகத்துல மனிதர்களை விட ஆபத்தான எதுவாக இருந்தாலும் சரி, அது அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அழிவு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை முடிக்கிறாரு. ஏன்பா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?